கண்டி மாவட்டத்தில் ஜனாதிபதி தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம். அடுத்த 25 நாட்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை பயன்படுத்தி வீதி புனரமைப்பை வேகப்படுத்துங்கள். 3 நாட்களுக்குள் நீர் விநியோகம் முழுமையாக வழமைக்கு கொண்டு வர வேண்டும். 31ஆம் திகதிக்குள் தற்காலிக பழுதுபார்ப்பு மூலம் மாவட்டத்தில் மின்சார விநியோகத்தை மீட்டெடுக்க வேண்டும். ஜனாதிபதி அதிரடி உத்தரவு.
පත් වෙලා තියෙන මධ්‍ය කඳුකරේ, දි รา පත් වෙලා තියෙන මධ්‍ය කඳුකරේ යලි සුවපත් කර ගැනීම සඳහා අපි වැඩසටහන හදන්න ඕනකම තියෙනවා. ඒක ටිකක් ලොකු වැඩසටහනක්. හැබැයි මෙතන සිද්ධ වෙලා තියෙන දේ තමයි මේ අනවසර ඉදිකිරීම් වලට කවුද අවසර දුන්නේ?
வங்களா விரிகுடாவில் அந்தமான் தீவுகளுக்கு அருகில் உருவாகிறது புதிய காற்றுச் சுழற்சி. 48 மணி நேரத்தில் மழை பெய்யும் சாத்தியம். 9ஆம் திகதி முதல் 13ஆம் திகதி வரை பல பகுதிகளுக்கும் கனமான மழை கிடைக்கும் வாய்ப்பு. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ மேல் மாகாணங்களுக்கு கனமழை பெய்யலாம். தகவலை உறுதிப்படுத்தினார் யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. கன்னி மாவட்டத்தில் பேரிடர் காரணமாக 35 மாணவர்களும் 10 ஆசிரியர்களும் உயிரிழப்பு. விசேட ஊடக சந்திப்பில் மத்திய மாகாண கல்விப் பணிப்பாளர் நிகால் அலகூன் தெரிவிப்பு. கண்டி மாவட்டத்தில் 97,850 பாடசாலை மாணவர்களும் மாத்தளை மாவட்டத்தில் 8,500 மாணவர்களும் பாதிப்பு. 980 மெட்ரிக் டன் அவசர உதவிப் பொருட்களுடன் இலங்கை வரும் தமிழக நிவாரண கப்பல்.
இலங்கையிலே ஒரு பேரழிவு ஏற்பட்டது. அநேகர் உயிரிழந்தனர். அந்த நாடே அவசரகால பிரகடனம் செய்து இப்பொழுது உலக நாடுகளெல்லாம் உதவி வரும் நிலையில நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களும் தமிழ்நாடு உடனடியாக அந்த மக்களுக்கு உதவி புரியும் என்று அறிவித்தார்கள். அதற்போல உடனடியாக இன்னைக்கு 945 மெட்ரிக் டன் அளவுள்ள பொருட்கள் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. சென்னை துறைமுகத்திலிருந்து 645 மெட்ரிக் டன், அதாவது வேஷ்டி, சேலை, போர்வை, தார்பாய்கள், சுகர், அதாவது சீனி, பருப்பு போன்ற பொருட்கள் இன்னைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது.
பாராளுமன்ற உறுப்பினர் Ramanathan Archchuna நடுவீதியில் மோட்டார் சைக்கிளில் சாகசம். வாகனத்தை செலுத்தும் போது கைத்தொலைபேசியில் உரையாடுவதையோ கைத்தொலைபேசியை பயன்படுத்துவதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பது தெரியாதா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி. காணொலி மூலம் பிழையாக சாரதிகளை நடத்துவதாக பிரதமரிடம் முறைப்பாடு கையளிப்பு.
அடி ஒரு கட்சி தலைவர் செயலாளர் ரெண்டு பேரும் சாக போறபடி. ஒரு ஒரு ஒரு.
டிப்பர்காரன் போராடி. அடியே, ஒரு கட்சியே இல்லாம போயிருபடி நாங்க செத்த வேண்டாம். சிராமோ சிராமோ முப்பிரேக்க பிடிக்காத ஓவரா. ஒரு கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர், கட்சி தொண்டர், வட்டார செயலாளர் எல்லாரும் எல்லாரும் செத்து போயிடும். ரெண்டு பேரும் செத்தா.
நாட்டில் பாடசாலைகளை மீண்டும் எப்போது ஆரம்பிப்பது என்பது தொடர்பில் இன்று முடிவு தெரியும். கல்வி அமைச்சில் நடைபெறும் கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவா தெரிவிப்பு. நாட்டில் 500க்கும் மேற்பட்ட பாடசாலைகள் மற்றும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இயற்கை பேரிடரால் பாதிப்பு. வடக்கில் பால நிர்மாணிப்பு பணிகளை ஆரம்பித்தது இந்திய ராணுவம். இந்திய ராணுவத்தின் பொறியியல் பிரிவு தமிழர் பகுதிக்கு வருகை. வெள்ள அனர்த்தத்தால் சேதமடைந்த பரந்தன், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வன்னி பகுதி பாலங்களை சீரமைக்க நடவடிக்கை. 110 அடி நீளமும் 65 மெட்ரிக் டன் எடையும் கொண்ட பாலத்தின் பாகங்கள் எடுத்து வருகை.
Can take the decision whether it's coming from Colombo, otherwise we get to hire.
Okay.
Both are possible tomorrow.
Will you able to start the work today itself?
How long will it take to
We'll plan to finish it within a day, sir.
Within a day.
Within a day, sir. We'll plan to finish it in a day. It might so happen that some a few checks and balances are left.
Removing and fixing.
No,
Removing our part.
Removing Removing is their part, sir.
So we have to remove. Now they will construct within one day.
So only there.
Yeah.
So there are checks and balances which we have to carry out. That may take one more day. Mainly it should be done within at max 2 days, sir.
Is it a two-way bridge or one way?
It will have two roadways.
Two way.
இயற்கை பேரழிவால் தூக்கங்களை இழந்த மக்களுக்கு கிடைத்த மற்றும் ஒரு பேருதவி. ஆயிரக்கணக்கான தலையணைகளை அள்ளி வழங்கிய நன்கொடையாளர்கள்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நடமாடும் சேவைகளை ஆரம்பித்தது அரசாங்கம். வாகனங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய ஆவணங்களை இழந்த சாரதிகள் கவலைப்பட தேவையில்லை. வாகன உரிமையாளர்களுக்கு உதவுவதற்காக மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மாவட்ட ரீதியிலான நடமாடும் சேவைகள் ஏற்பாடு. இந்த மாத நடுப்பகுதியில் சேவைகள் ஆரம்பமாகும் என தெரிவிப்பு. பேரிடர் மீட்பு பணிக்காக வெளியே வந்த போர் வாகனங்கள். போர்க்காலத்தில் பயன்படுத்தப்படும் அதிஉயர் பாதுகாப்பு வாகனங்கள் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்காக பயன்படுத்தப்படுகின்றது. களத்தில் இறங்கிய முப்படையினர்.
பழைய துகள்களை சேர்த்து கொண்டு இருக்காமல் கொலன்னாவை பிரதேச மக்களுக்கு உணவுப் பொதிகள் 10 வழங்குங்கள் என்று சொல்ல விரும்புகிறேன். இதை கைவிடுங்கள். இந்த பாராளுமன்றத்தில் சம்பிரதாயபூர்வமாக எதிர்கட்சி இருக்கின்ற அரசாங்கம் ஒன்று இங்கே இருக்கின்றது. இந்த அழிவிலிருந்து மீண்டு வருவதற்கு, இந்த பேரழிவை தடுப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் எடுக்க வேண்டும். முன்னாயத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். சில சட்டங்களை நடைமுறைப்படுத்துகின்ற போது சட்ட முரணானதை அகற்றுகின்ற போது நாங்கள் ஒற்றுமையுடன் செயற்பட வேண்டும். அல்லது மக்களை தூண்டுவார்கள், மக்களை கிளர்ந்தெழ செய்வார்கள். அப்படி அரசியல் செய்யாமல் சட்டவிரோத கட்டிடங்களை நீக்குகிற போது, அகற்றுகிற போது நாங்கள் தொடர்ச்சியாக ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். ஒரு தேசிய சபையாக ஒரு தேசிய பிரச்சனை வருகிற போது நாங்கள் உண்மையில் அரசியல் பிரச்சனைகளை தனியாக தீர்த்துக் கொள்வோம். நுகேகொடையில் கூட்டம் ஒன்றை நடத்தி பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம். அது வேறு ஒன்று, அது அரசியல். ஆனால் யாராவது ஒருவரை ஜனாதிபதியாக்குவதை அங்கே நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இங்கே ஒரு தேசிய சபை இருக்கின்றது. பொதுவான நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த பேரழிவில் இருந்து மீண்டு வருவதற்கு, இப்படியான பேரழிவுகள் ஏற்படுகின்ற போது அதிலிருந்து மீண்டு வருவதற்காக நாங்கள் ஒன்றாக செயற்பட வேண்டும்.